முன்னணி நிர்வாகியாக இருந்து மிகப்பெரிய அங்கன்வாடி போராட்டங்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி பங்கெடுத்து அங்கேயும் பல பிரச்சனைகளை முன் வச்சு வென்றெடுத்திருக்காங்க. ஜனநாயக மாதர் சங்கத்தில் நம்ம மாநில குழு உறுப்பினராக வந்த பிறகும் அவங்ககிட்ட பார்த்த அந்த சில குணாம்சங்கள் இருக்குல்ல, சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து உள்ளபடியே அந்த கேள்வி கேட்கணும், அநீதியை நம்ம ஏற்றுக்க கூடாது, எங்கே இருந்தாலும் நம்ம குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு எங்கேயோ ஆழமாக இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஒரு எங்கேயும் வந்து அவங்க எதுக்குமே தயங்க மாட்டாங்க. தைரியமான ஆள், தைரியமாக பேசுவாங்க, எதிர்த்து கேட்பதற்கு தயங்குறது கிடையாது. யாராக இருக்கட்டும் எப்படியா இருக்கட்டும் நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த மாதிரியான ஒரு முன்னணியில் இருந்த ஒரு ஊழியர். அதை இன்னும் சொல்லப்போனால் ஒரு விஷயத்தை எடுத்துட்டா ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, அதை விட மாட்டாங்க. அவங்க போய் அதுக்கு மெனக்கெடணும், அதுக்கு எப்படியாவது போய் கஷ்டப்படணும், அந்த கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு அவங்க செய்வாங்க. இதெல்லாம் எவ்வளோ விஷயம் அவங்க.